ஹாய் ஆல், ஒரே இன்க்ரீடியன்ட் ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் பெனிஃபிட் தர மாதிரி இருக்கணுமா? அப்போ இந்த இட்லி பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முக்கால் கப் அளவு ஃப்ளாக்ஸீடை லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் நல்லா செவக்க வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அரை கப் அளவு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் முழு உளுந்து இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நல்லா சாப்பிட்டு பார்க்கும்போது கிறிஸ்பியாக இருக்கணும். அந்த மாதிரி வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கால் கப் அளவு எள்ளை நல்லா படபடன்னு பொரியிற அளவுக்கு வறுத்துட்டு அது கூடவே எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் தனியா. கடலைப்பருப்பு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துட்டு இதையும் அது கூடவே எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் தண்ணி ட்ரை பண்ணிவிட்டு வறுத்துக்கிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் ஃபேனில் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி சருகாக வறுபடுற அளவுக்கு வறுத்துட்டு அது கூடவே எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு பல் பூண்டை தோலோட நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இதையும் நல்லா செவக்க கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு கூட எடுத்து வைக்க வேண்டாம். மறுபடியும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா, நான் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இதை ஒரு ஒன் மினிட் மட்டும் வறுத்துட்டு இந்த பூண்டு கூடையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிறது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு பூண்டையும் காஞ்ச மிளகாயையும் சேர்த்துட்டு தேவையான அளவு கல்லுப்பு, கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்கிற பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ளாக்ஸீட் இட்லி பொடி ரெடி. இந்த ஹெல்த்தியான இட்லி பொடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.